நம்முடைய வாழ்க்கை கட்டப்படுவது முக்கியமல்ல. நாம் சொந்த வீடுகள் எடுத்து, சொந்த வாகனங்கள் எடுத்து, நாம் இன்னும் லட்சங்களும் கோடிகளும் சம்பாதித்து விட்டு கிலோ கணக்கில் செயின் போடுறது முக்கியமல்ல. அவைகள் இந்த உலகத்திற்கு உண்டானது. ஆண்டவர் சொல்லுகிறார், வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது. இங்க இதுல எதுவுமே முக்கியம் கிடையாது. பரலோகத்திற்குள்ள போகும்போது என் சொந்த வீடு என் கூட வராது சார். பரலோகத்திற்குள்ள போகும்போது என் ஐம்பது பவன் ரொக்கம் ரக என் கூட வராது. என் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு வீட்டுல இருந்து வாங்கின டௌரி என் கூட வராது. பரலோகத்திற்கு என் கூட வருகிறது என் ஆத்துமா மாத்திரம்தான் வரும். ஆமீன் சொல்லுங்க. என்னால சம்பாதிக்கப்பட்ட ஆத்துமாக்களை மாத்திரம்தான் தேவன் அனுமதிப்பார். சரியா? அப்போ பதம் யோபு சொல்லுகிறார், நான் என் தாயின் வயிற்றிலிருந்து வரும் பொழுது எப்படி வந்தேன்? நிர்வாணமாகவே நான் வந்தேன், நிர்வாணமாகவே நான் அவ்விடத்துக்கு. அங்க போய் கோட்டு சூட்டு போட்டு சாக்ஸ் போட்டு பாஸ்டர் பிரைஸ் லார்ட் அப்படி ஸ்மார்ட் வாட்ச் போட்டு ஆண்டவரே நாங்க வந்திருக்கிறோம். இங்க இந்த பருப்பு கடலெல்லாம் அங்க வேகாது. அங்க வெள்ளை சிங்காசன நியாயத்திற்குள்ளே அந்த ஒலிவ மலையிலே கர்த்தர் ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தாவாய், ஏக சக்கராதிபதியாய், நீதி உள்ள நியாயாதிபதியாய், தூதர்கள் கூட சிங்க கூட்டத்தை போல கர்ஜித்துக் கொண்டே இருப்பார். அந்த இடத்திற்கு போய் ஆண்டவரே நான் சர்ச்சு கிட்ட பத்து லட்சம் ரூபா கொடுத்த ஞாபகம் இருக்குதா? நான் எந்த பண்ணினேன், நான் இது பண்ணினேன், என் பேரு ஞாபகம் இருக்குதான்னு கேட்டா ஆண்டவர் கேட்பார், Who are you?